வணக்கங்க. நான் அபுதாபிக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். அபுதாபியில் 5ஆம் தேதி அக்டோபர் ஈவெண்ட்டு, 2ஆம் தேதியிலேருந்து அங்கே இருப்பேன். என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக ஈவெண்ட்டுக்கு வாங்க. நம்பர் ஆஃப் சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் சீட்டை புக் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் என்னோடய அபுதாபி ப்ரோக்ராம் பற்றி தெரியும்னா கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். இதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்மளுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமான செய்தி. கோல்டு 7100 தாண்டிடுச்சு. அதை தவிர ஜிஎஸ்டி போடுறாங்க. ஸோ 7400 கிட்ட போயிடுச்சு. எப்போதுமே இந்த தங்கமயில் ரமேஷ் சொல்லுவார், நம்ம தாத்தா கடை இருக்குல்ல தனிஷ்க்கு, அதில் ரேட்டை ஜாஸ்தி போடுவாங்க சார்னு என்கிட்ட சொல்லுவார் தங்கமயில் ரமேஷ். இருந்தாலும் மக்கள் அங்கே வாங்குவாங்கன்னு சொல்லுவார். சரிடா அப்படின்னு ஆல்பினை கேட்டேன், தனிஷ்கில் என்ன ரேட்டுன்னு பாடுறாங்க. Gold 1 gram gold coin rate பார்த்தோம், 7922 கிட்ட இருந்தது. இன்னொரு ஜஸ்ட்டு 78 ரூபாய் ஏற்றினார்னா தாத்தா 8000 ரூபா. ஸோ 24 கேரட் எல்லாருக்குமே 8000 தாண்டிடுச்சு. இது என்னடா பிரேக்கப்னு பார்த்தோம். 7140 கோல்டான், 571 ரூபா மேக்கிங் சார்ஜு, மீதி வந்து அம்மையார் டேக்ஸு. இதுதான் பிரேக்கப். மற்ற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபா 250 ரூபா கம்மியாக இருக்குது. அந்த மேக்கிங் சார்ஜில் ஒரு 250 ரூபாவும் கோல்டில் ஒரு 40 ரூபாவும் கம்மியாக போடுவாங்க. ஸோ இதுதான் தனிஷ்கோட அட்வான்டேஜ். ஒரு கிராமுக்கு 250 ரூபா 300 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிடுவாங்க. அது பல டன்னில் விற்கும்போது பெரிய டிஃப்ரென்ஸாக இருக்குது. இதை எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, தங்கம் இன்னும் consider பண்ணுங்கள், வாங்கிட்டே இருங்க, இன்னும் ஏறிட்டே போகும். 8000 தாண்டிடுச்சு. ஸோ தாத்தா வந்து 7922 விற்கிறாரு. அதனால தான் அவருக்கு வந்து 98 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் போகுது. அதை தவிர பை விற்கிறாரு, கண்ணாடி விற்கிறாரு, சென்ட்டு விற்கிறாரு, வாட்சும் விற்கிறாரு, புடவை விற்கிறாரு, இந்தியன் ட்ரெஸ் விற்கிறாரு, பல விஷயம் விற்றுட்ருக்காரு. அவர் 98 டைம்ஸ் ஏர்னிங் இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க, நம்ம கல்யாண் ஜுவல்லர்ஸை consider பண்ணலாமான்னு. கல்யாண் ஜுவல்லர்ஸ் இப்பவும் 700 ரூபாய்க்கிட்ட இருக்குது. இங்கே 120 டைம் ஏர்னிங். தமா இவ்வளோ பெருசு விற்கிற தாத்தாவே 98 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்கும்போது எதுக்கு கல்யாணுக்கு 120 டைம்ஸ் ஏர்னிங்ஸு? அவனை காசு போட்டு பெரிய ஆள் ஆக்கினது வான்பர்ட் பிங்கர்ஸு. அவனே டாட்டா காமிச்சிட்டு கிளம்பிட்டான். இருக்கிறத வச்சுக்கிட்டு வேடிக்கை பாருங்க. இதுதான் தங்கம். அடுத்தது நான் உங்கள்கிட்ட இத்தனை நாள் சொல்கிறது ரிப்போர்ட்டாக வந்திருக்கு. இந்தியாவில் பிஎஃப்எஸ்ஐ செக்டர்னு ஒன்று இருக்குது, பேங்கிங், ஃபைனான்ஸு, இன்சூரன்ஸு. இந்த பேங்கிங் செக்டர் தான் ஒன்லி செக்டர் வாங்குற மாதிரி இருக்குது. அதில் வந்து லோவர் எண்டில் வந்து கலெக்ஷன் சரியாக வர மாட்டேங்குது. அதனால் மைக்ரோ ஃபைனான்ஸ் அடிபடுது. அதனால் நம்ம ஸ்பண்டானா ஸ்புத்தி அந்த மாதிரி ஸ்டாக்கெல்லாம் கூட அடிபட்டிருக்கு. இது மாதிரி இடத்துல வந்து பேங்கிங் செக்டர் தான் consider பண்ண முடியும். உங்களுக்கு நான் ஐடிஎஃப்சியை consider பண்ணு, கர்நாடகா பேங்கை consider பண்ணால் போர் அடிச்சிருச்சுங்கிறீங்க. அது ஒன்று தான் வேல்யூவில் இருக்குது. ஏன்னா நம்ம ஆசைக்கு ஒன்று வாங்கிட்டு அது விலைக்கு ஏறணும்.
ஏறலைன்னா என்ன பண்ணுறது? ப்ராப்ளமில் தான் போய் முடியும். அதனால் தயவு செஞ்சு இப்போ வாய்ப்பு இருக்கும்போது இந்த இதெல்லாம் பேங்க்கெல்லாம் கொஞ்சம் consider பண்ணி வைங்க. இது as far as எந்த இண்டஸ்ட்ரி செக்டர் நம்ம பார்க்கலான்னு. அடுத்தது புதுசாக சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செஞ்ச பில்லியனியல்ஸு, இப்போ நம்ம பில்லியன் டேஸ் சேல்லாம் வருது. இந்த பில்லியன் டேஸ் சேலில் வந்து கிரெடிட் கார்டை சரக்கு சரக்குன்னு யூஸ் பண்ணுறாங்க. இந்த சரக்கு சரக்குன்னு கிரெடிட் கார்டை தேய்ச்சி விட்டு மெட்டீரியல் வந்து இறங்கிடுறது. ஒரே குசி, வீட்டில் பட்டாசுலாம் வச்சு கொண்டாடுறாங்க. ஆனால் பில்லு கட்ட வேண்டிய சமயத்தில் பணம் இல்லை, டிஃபால்ட்டில் போயிடுது. உங்களுக்கு என்ன புரியலன்னா இதனால் இவங்க கிரெடிட் ஸ்கோர் எஃபெக்ட் ஆகும். திரும்பி மார்க்கெட்டில் கடனே வாங்க முடியாது. அதனால் கிரெடிட் கார்டை பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இதில் என்ன ப்ராப்ளம்னா பேங்க்கும் ப்ராப்ளமு. 30,000 ரூபா சம்பளம் வாங்குறவனுக்கு 3 லட்ச ரூபா கிரெடிட் கார்டு லிமிட் கொடுத்தா அவன் ஒரே நாளில் 3 லட்ச ரூபா தேய்ச்சிட்றான். பல பேர் வந்து ஆப்பிள் ஃபோனெல்லாம் கிரெடிட் கார்டில் வாங்குறாங்க. ஆப்பிள் ஃபோன் வரும், ஆனால் கிரெடிட் கார்டுக்கு பேமெண்ட் போகாது. ஸோ பேங்க்கு உங்கள் பின்னாடி சுற்றும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு கப்புன்னு ஆப்பிளோட டீலை முடிச்சிட்டான். அதனால் கிரெடிட் கார்டு வந்து பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதே சமயத்தில் ஹெச்டிஎஃப்சி என்ன சொல்கிறான், இது வரைக்கும் வித்த லோன் போகாது, ஹவுசிங் லோன் போர்ட்ஃபோலியோலே ஒரு $750 மில்லியன் விற்கிறேங்கிறான். ஓவராலாக ஹெச்டிஎஃப்சி பேங்க் இப்போதைக்கு டெபாசிட் வராதுங்க, நம்ம இருக்கிற போர்ட்ஃபோலியோவெல்லாம் செக்யூரிட்டைஸ் பண்ணி விற்று சரி பண்ணிடலான்னு. அடுத்தது நாட்கோ நேற்று 1380 ரூபாய் வரைக்கும் இறங்கிடுச்சு. இன்றைக்கி திரும்பி பவுன்ஸ் ஆகிருக்கு. பட் இப்போ கூட அது 15 டைம் ஏர்னிங் தான் இருக்குது. இதில் என்ன இம்பார்ட்டண்ட்டான விஷயம்னா, நிறைய பேர் சும்மா ரூமர் கிளப்பிட்டீங்க, ப்ரொமோட்டர் விற்றுட்டு போயிட்டான்னு. நான் போய் ஃபைலிங்ஸே செக் பண்ணிட்டேன். ஒரு ப்ரொமோட்டர் ஒரு ஷேர் விற்றா கூட பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கும் நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கும் இன்டிமேட் பண்ணணும். நாங்கள்லாம் ஆல்பின் கடியில் 4 பசங்க இருக்காங்க, ஒன்லி எக்ஸ்சேஞ்சில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு. அதில் எந்த நோட்டிஃபிகேஷனும் இல்லை. ஸோ இது மாதிரி ரூமர்ஸ்லாம் நம்பாதீங்க. இது வந்து ஜஸ்ட் 15 டைம்ஸ் ஏர்னிங்ஸில் இருக்குது. அதே மாதிரி டாக்டர் ரெட்டின் வெறும் 19 டைம்ஸ் ஏர்னிங்ஸில் இருக்குது. நம்ம எது சீப்பாக இருக்கோ அதை தான் consider பண்ண முடியும். உங்களுக்கு போர் அடிக்குதுன்னு நம்ம புதுசு புதுசாக consider பண்ணினோன்னா நம்ம அதுக்கப்புறம் பணத்தை விட்டு நம்ம ஒன்று உட்கார வேண்டியதுதான். அடுத்தது இன்னொரு நல்ல செய்தி வந்து அமர் ராஜா. அமர் ராஜா 15% பீக்கிலேன்னு கீழே வந்தது, 1320 இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட ஆர்கியூ பண்ணீங்க, நான் அமர் ராஜாவை பீக்கில் வாங்குறேன்னு. வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் 15% கம்மியாக இருக்கும், ஐயோ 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 ஐயோன்னு எழுதியிருப்பீங்க. அமர் ராஜாவுக்கும் ஐடிசிக்கும் என்ன வித்தியாசம் நானும் வினோதும் பீரிச்சில் ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணோம், கீழே அதை போடுறேன்னு பார்த்துக்கோங்க. அமர் ராஜா இன்னும் கரெக்டாகட்டும் 26 டைம்ஸ் ஏர்னிங்ஸு, 20 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் வந்தால் பார்ப்போம். ஸ்டாக்குக்கு குப்புன்னு ஏறினதுக்கு ஒரே காரணம் அவரோட தோஸ்து ஆந்திரா சீஃப் மினிஸ்டர் ஆனாலே ஏறிச்சு, இப்போ திரும்பி இறங்கிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே 20 டைமுக்கு கீழே போச்சுன்னா நம்ம consider பண்ணலாம். ஸோ ஐடிசி 15% கரெக்டாக இருக்கான்னு போய் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது டோக்கியோ எலக்ட்ரான். நம்ம டாட்டாக்கெல்லாம் இதெல்லாம் தரேன்னு சொன்னார்ல, இந்த செமிகண்டக்டர் பிளான்ட்டு, நாங்களே இந்தியாவுக்கு வரோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. யாரோட டைஅப்பும் அனௌன்ஸ் பண்ணலை. அதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது சந்திரசேகர் என்ன பண்ணார், இந்த என் சந்திரசேகர் தாத்தா சொல்லியிருக்கிறாருன்னு அவர் சொல்கிறாரு.
CNBC TV18 என்ன சொல்கிறேன், இது வரைக்கும் 50,000 பேரை நாங்கள் டாடா எலக்ட்ரானிக்ஸில் வேலை கொடுத்துருக்குறோம். அடுத்த 4 வருஷத்தில் அதை 2லேருந்து 2.5 லட்சம் பேர் ஆக்குவாங்க. அப்போ டாடா கன்சல்டன்சி சர்வீசஸுக்கு அப்புறம் அதுதான் செகண்ட் லார்ஜஸ்ட் எம்ப்ளாயராக மாறக்கூடும். டாடா ஸ்டீலோட நிறைய பேரை வேலைக்கு சேர்த்துப்பாங்க. உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ஒரு குட்டி ஃபாக்ஸ்கான் ரெடி பண்ணுவார் தாத்தா. ஃபேப்ரிகேஷன்லேருந்து ஃபோன் அசம்பிளி வரைக்கும் முடிச்சிடுவார். இப்போதைக்கு கர்நாடகாவில் மிஸ்ட்ராம்லேருந்து வாங்கின பிளான்ட்டும், ஹோசூரில் ஒரு ஆப்பிள் அசம்பிளிங் பிளான்ட்டும், கோயம்புத்தூருக்கு ஆக்சுவலாக ஒரிஜினலாக கொடுக்க வேண்டிய பிளான்ட் குஜராத்துக்கு போச்சு, செமிகண்டக்டர் பிளான்ட்டு, அது டொலேராலையும், இது மூணும் ஆக்டிவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை உங்கள்கிட்ட ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொன்னேன், இந்த வேதாந்தா சிப்பு பண்ணாதுப்பா, சிப்புனா இவன் தான் ஒரிஜினல், இவன் தான் ஒழுங்காக பண்ணுவான், கமிட் பண்ணதை முடிச்சிருவான்னு சொன்னேன். ஸோ அதே மாதிரி கரெக்டாக போயிட்டுருக்கு. இது அன்லிஸ்டட் கம்பெனி. இன்றைக்கி இஷ்யூ போட்டாலே $10 பில்லியன் வாங்கிடலாம் தாத்தா 25%க்கு. தாத்தா ஆனால் வளரட்டும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாரு. இது ஒழுங்காக பிளான் படி ஒர்க் ஆச்சுன்னா இது எடுத்தோடனே பெருசாக லிஸ்ட்டாகி நேராக நிஃப்டிக்குள்ளே வர மாதிரி கம்பெனி ஆகிடும். அதை தான் சொல்கிறேன், இவங்கள்ட்ட பல இது இருக்குது. ஃபஸ்ட்டு மில்லு போட்டாங்க, மில்லுலேருந்து ஸ்டீல் பண்ணான், ஸ்டீல்லேருந்து ஆட்டோமொபைல், ஆட்டோமொபைல்லேருந்து கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டர்லேருந்து இப்போ சிப்புக்கு வந்துட்டாங்க. ஒரு ஒரு வாட்டியும் வேவ் கேப்சர் பண்ணுறாங்க. ப்ராடக்டை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எஸ்கவ்வில் பிடிக்கிற கம்பெனி தான் பெருசாகும். ஸோ இது வந்து நம்ம டாடா எலக்ட்ரானிக்ஸ் பற்றி நியூஸு. அதுக்கப்புறம் என்னடா நியூஸுன்னா, இப்போது அதானி பவர், இதெல்லாம் தான் நான் ஏன் consider பண்ணலன்னு சொல்கிறேன். பங்களாதேஷ் என்ன சொல்லிட்டான், உங்கள் பவருக்கெல்லாம் எங்களுக்கு வேணாங்க, நீங்களே வச்சுக்கோங்க, இனிமேல் நீங்கள் பவர் சப்ளை பண்ண வேணாம், இதுக்கு சப்ளை பண்ண பவருக்கு காசை பார்க்கலாம்னு சொல்லியிருக்கேன், பார்க்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். இப்போ அதானி பவர் இந்தியாவில் ஜார்க்கண்டில் தான் அந்த பவர் ரெடி ஆகிட்டு இருந்தது. அது இந்தியாவில் யாராவது வாங்குவாங்களான்னு பார்த்துட்ருக்கிறாரு. யாராவது இந்தியாவில் கிடச்சா நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். ஸோ அப்புறம் என்னடான்னு பார்த்தேன், வெங்காயம் 70 ரூபா கிலோ விற்குதான், சில கீரை வகையரா 100 ரூபா கிலோவுக்கு விற்குதான். நான் சொல்ல, எக்கனாமிக் டைம்ஸ் சொல்லுது. மார்க்கெட்டில் சீப்பாக கிடச்சா வாங்கி வச்சுக்கோங்க, இங்கேயும் ஏறிடும். அதுக்கப்புறம் இன்னொரு ரூமர் என்ன சொல்லுதுன்னா, உருளை விலையை கூட ஏறப்போகுதுங்கிறாங்க. ஆனால் விலைவாசியே ஏறலை இந்தியாவில். தங்கம் ஏறிடுச்சு, வெங்காயம் ஏறிடுச்சு, கீரை ஏறிடுச்சு, ஆனால் விலைவாசி மட்டும் ஏறாமல் இருக்குது. அது எப்படி மாய மந்திரமாக இருக்குன்னு தெரில. எனிவே, அது இப்போது வெங்காயம் திரும்பி ஏறிடுச்சு. அடுத்தது ஒரு பெரிய செய்தி என்னென்னா, மைக்ரோ ஃபைனான்ஸில் கடன் வாங்கியெல்லாம் தத்தளிக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஆள்கிட்ட வாங்கின காசை எடுத்து இன்னொருத்தர்கிட்ட அடிச்சுன்னு இருக்கிறாங்க. இது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது எல்லா மைக்ரோ ஃபைனான்ஸுக்கும், எக்ஸப்ட் ஆஷீர்வாத் அண்ட் முத்தூட் மைக்ரோஃபின்னு. இவங்க ரெண்டை தவிர மற்றவங்களுக்கெல்லாம் ப்ராப்ளமாக இருக்குது. இந்த ப்ராப்ளம்னால்தான் நேற்று மணப்புரம் கீழே விழுந்தது. ஆனால் இன்றைக்கி திரும்பி பவுன்ஸ் ஆகிடுச்சு. இது மாதிரி கீழே விழுறச்ச தான் நம்ம இதை consider பண்ணணும். அடுத்தது ARM வந்து இன்டெல்ல ஒரு ப்ராடக்ட் யூனிட் விற்கிறீங்களான்னு கேட்டாங்க. இல்லைங்க, அதெல்லாம் வேணாம், நாங்கள் விற்கிறதா இல்லைன்னு இன்டெல் சொல்லிட்டாங்க. இன்டெல் வந்து சிப்ஸ் ஆக்டில் $8.5 பில்லியன் கிடைக்க போகுது. ஸோ வெறும் அமெரிக்காவில் மட்டும்தான் ஃபேப்ரிகேஷன் பிளான்ட் போட போகிறதாகவும், யூரோப்லலாம் அனௌன்ஸ் பண்ண பிளான்ட்டை ஹோல்டில் வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. நேற்று இன்னொரு நற்செய்தி, அந்த நற்செய்தி யூஎஸ்க்கு. அதனால் நவம்பரில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறையிறது கஷ்டம். செகண்ட் குவார்ட்டர் ஆஃப் the இயரில் ரோபஸ்ட் க்ரோத் வந்து 3% இருந்தது அப்படின்னு அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. அதாவது அவங்க ஃபஸ்ட்டு குவார்ட்டர் வந்து Jan Feb March, second quarter வந்து April May June. So April May ஜூனில் அங்கே 3% சாலிடாக க்ரோத் இருந்தது ஃபைனல் ஃபிகர்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் ரிசெஷன் இப்போதைக்கு வராது. ரிசெஷன் என்ன ஆகும்னா ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் 0 கீழே போய் அதுக்கப்புறம் அக்டோபர் நவம்பர் டிசம்பரும் 0 கீழே போனால் தான் ரிசெஷனு. இப்போதைக்கு பார்த்தா அமெரிக்காவில் ரிசெஷன் கிடையாது. அதனால் ரேட் கட் ஸ்லோ ஆகும். நவம்பரில் அங்கே எலெக்ஷன் போது ரேட் கட் பண்ணுவாங்களான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதனால் இன்னொரு ஒரு rate cut end of the year வரலாம், அதுவும் டபுள் பனான்ஸாவாக வரலாம். இதுதான் ரேட் கட்டை பொறுத்து இருக்குது. இதான் இன்றைக்கி இது வரைக்கும் செய்தி. இந்த வாரம் முடிஞ்சுது. அடுத்த வாரம் என்ன ஆகுதுன்னு பார்க்கணும். இன்றைக்கி திரும்பி நிஃப்டி ரெக்கார்டு. ஒரு ஒரு நாளைக்கும் பாசிட்டிவ் திறந்தாலே ரெக்கார்டு தான் இனிமேல் அது மாதிரி இருக்குது. இதில் வந்து ஐபிஓ முடிஞ்சால் கூட ஒரு 50-60,000 கோடி தான் இந்த இருக்கிற ஐபிஓலாம் போனால் கூட வரும். அப்போ கூட மியூச்சுவல் ஃபண்ட்டை 1.5 லட்சம் கோடி இருக்கும். அதனால் இப்போதைக்கு மார்க்கெட்டுக்கு விடுற மாதிரி இருந்தால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஓடி வந்து consider பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி மார்க்கெட்டில் நம்மகிட்ட இருக்கிறது இந்த 5-6 ஸ்டாக்கு தான். இதை டெஃபினட்டாக consider பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் அடிங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.